ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்க. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, திருப்பூர் மாவட்டம் காங்கயம் அருகே சிவன்மலையில் உள்ள சுப்பிரமணிய சுவாமி கோயிலின் ஆண்டவன் உத்தரவு கண்ணாடி பேழையில கடல் நீர் வச்சு சிறப்பு வழிபாடு நடந்துட்டு வருது. இப்படி கடல் நீர் வச்சு வழிபாடு செய்யறதால ஒருவேளை இயற்கை சீற்றம் நடைபெறுமோங்கிற கேள்வி எழுந்திருக்கு. இதன் விளைவா 12 ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லியும் இந்த வீடியோல விரிவா பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க. வீடியோ பத்தின கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. நீங்க இப்பதான் புதுசா நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகே சிவன்மலையில் உள்ள சுப்பிரமணிய சுவாமி கோயில்ல ஆண்டவன் உத்தரவு என்ற பெயரில் வினோத வழிபாடு நடைபெற்று வருது. இந்த மலை கோயில்ல எந்த கோயில்லையும் இல்லாத ஒரு சிறப்பு அம்சமா இந்த கோயில்ல ஆண்டவன் உத்தரவு என்ற பெயர்ல ஏதாவது ஒரு பொருளை வச்சு சிறப்பு பூஜை செய்யும் வழக்கம் பின்பற்றப்பட்டு வருது. பக்தர்களின் கனவுல முருகன் வந்து குறிப்பிட்ட ஒரு பொருளை வச்சு வழிபடணும்னு சொல்வாரு. அதை கேட்டுட்டு சிவன்மலைக்கு வந்த பக்தர்கள் பூசாரியிடம் சொல்வாங்க. அப்போது பூசாரி அந்த பக்தர்கள் சொல்றது உண்மையா பொய்யான்னு பூ போட்டு பாப்பாராம். ஒருவேளை உண்மையா இருந்தா ஏற்கனவே வழிபட்டுட்டு வரும் ஒரு பொருளை கண்ணாடி பேழையிலிருந்து எடுத்துட்டு பக்தர்கள் சொல்லும் ஒரு பொருளை வைப்பாங்களாம். இதனாலதான் இது ஆண்டவன் உத்தரவுன்னு சொல்லப்படுது. இந்த நிலையில கோவை மாவட்டம் மணியக்காரம்பாளையம் இடிக்கரையை சேர்ந்த பெண் பக்தர் பவானிங்கிற ஒரு கனவுல வந்ததா கடல் நீர் வச்சு பூஜை செய்யப்பட்டு வருது. மேற்கண்ட பொருள் கண்ணாடி பேழைக்குள்ள வச்சு வணங்கிட்டும் வராங்க. இவ்வாறு காட்சிக்கு வைக்கப்படும் பொருள் தொடர்பா ஏதேனும் ஒரு சம்பவம் நிகழும்னு பக்தர்கள் நம்பிக்கையா இருக்காங்க. முன்னதா கண்ணாடி பேழைக்குள்ள கடந்த மார்ச் மாசம் 6ஆம் தேதி முதல் பிரம்பு மற்றும் சூடம் வைக்கப்பட்டு பூஜிக்கப்பட்டு வந்த நிலையில சுமார் 7 மாதங்களுக்கு பிறகு பக்தர்களின் கனவுல வந்த கடல் நீர் வைக்கப்பட்டு பூஜிக்கப்படுறது குறிப்பிடத்தக்கது. கடல் நீர் வச்சு வழிபடுறதால சுனாமி ஏதேனும் வருமோ, இல்ல கடல் இயற்கை சீற்றங்கள் ஏதேனும் நடக்குமோ, தற்போது வடகிழக்கு பருவமழைங்கிறதால கடல்ல ஏதேனும் ஆக்ரோஷ புயல் உருவாகுமோ, இல்ல கடல் சார்ந்த தொழில் வளர்ச்சி அடையுமோன்னு கேள்வி எழுந்திருக்கு. அடுத்த பூஜை பொருள் மற்றொரு பக்தரின் கனவுல வரும் வரை கண்ணாடி பேழைக்குள்ள இந்த பொருளை பக்தர்கள் பார்த்து வழிபடுவாங்க. கார்கில் போர், சுனாமி, சசிகலா சிறை சென்ற விவகாரம் என்ற நிறைய விஷயங்கள் சிவன்மலை ஆண்டவர் முன்கூட்டியே மக்களுக்கு உணர்த்தியிருக்காரு. அதனால இங்கு வைக்கப்படும் பொருட்களுக்கு மக்கள் மத்தியில அத்தனை எதிர்பார்ப்பு நிலவுது. அது போலதான் பருத்தி, இளநீர், மஞ்சள் உள்ளிட்டவை வைத்து பூஜை செய்ய சொன்ன போது படு பாதாளத்துல இருந்த அவற்றின் விலை உயர்வு ஏற்பட்டு விவசாயிகளின் வயிற்றுல பால் வார்க்கப்பட்டது. அதுபோல கொரோனா காலகட்டத்துல மஞ்சளை வச்சு பூஜை செய்ய சொன்ன போது நாம் கொரோனா தொற்றிலிருந்து தப்பிக்க மஞ்சள் தூளை நிறைய பயன்படுத்தினோம். மஞ்சள் ஒரு கிருமி நாசினி. இப்படியாக பல்வேறு விஷயங்களை இந்த உத்தரவு பெட்டியை உணர்த்தியிருக்கு. இப்போ கடல் நீரை வச்சு வணங்கிட்டு வராங்க. அது என்ன தாக்கத்தை உண்டாக்க போகுதுன்னு இனிமேதான் தெரியும். உத்தரவு பெட்டி பொருள் மாற்றத்தையும் ஐப்பசி மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்துல உங்க ராசிநாதன் சனி உங்கள் ராசியிலேயே வக்கரம் பெற்று சஞ்சரிக்கிறார். மேலும் ஜென்ம சனியாகவும் இருக்கிறார். எனவே ஏழரை சனியின் ஆதிக்கம் நடைபெறுவதால எதுலையுமே கொஞ்சம் கவனமா இருக்கிறது தான் நல்லது. உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவைங்க. திடீர் திடீர்னு மனக்குழப்பம் ஏற்படும். ஜென்மத்துல ராகுவும் இருக்கிறதால பொருளாதாரத்துல ஓரளவு திருப்தி ஏற்பட்டாலும் விரயங்கள் மிகவும் அதிகரிக்கும். எதையுமே ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு செய்ய வேண்டிய மாதமா இந்த மாதம் இருக்கு. மாத தொடக்கத்துல குரு பகவான் கடகராசியில உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். உங்கள் ராசிக்கு எதிர்ப்பு, வியாதி, கடன் சுமை ஆகியவற்றை குறிக்கும் இடத்துல தனாதிபதி குரு உச்சம் பெறுவதால இந்த காலகட்டத்துல ரொம்ப மிகுந்த கவனம் தேவை. எதிரிகளின் பலம் மேலோங்க போகுது. இணைந்து செயல்படுறவங்க உங்களை விட்டு விலக நேரிடலாங்க. ஆரோக்கிய தொல்லை அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு ரண சிகிச்சைகள்லாம் கூட வரலாம். உத்தியோகத்தை பொறுத்தவரை உங்கள் திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்கிறது அரிது. திடீரென வரும் மாற்றங்கள் மன வருத்தத்தை உருவாக்கலாம். மாதம் முழுவதும் உங்கள் ராசியிலேயே சனியும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. அதுலேயும் சனி வக்கர இயக்கத்துல இருக்கிறாரு. இது போன்ற நேரங்கள்ல நினைத்தது ஒன்றும் நடக்கிறது ஒன்றுமா இருக்கலாம். மேலும் ஏழரை சனியின் ஜென்ம சனியின் ஆதிக்கமும் நடைபெறதால அது எத்தனையாவது சுற்றுங்கிறத கண்டறிஞ்சு செயல்படணும். முதல் சுற்றோ மூன்றாவது சுற்றோ நடைபெற்றால் முயற்சிகள்ல தாமதம் ஏற்படும். நடு சுற்று நடந்தால் நல்லது நடக்க வழி பிறக்கும். இருந்தாலுமே சனி பகவானை முறையா வணங்குறது ரொம்ப நல்லது. ஐப்பசி 10ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு செவ்வாய் செல்றாரு. உங்க ராசிக்கு 3, 10 ஆகிய இடங்களுக்குரிய அதிபதியானவர் செவ்வாய். அவர் தொழிற்ஸ்தானத்திற்கு வரும்போது தொழில முன்னேற்றமும் எதிர்பார்த்த லாபமும் கிடைக்கும். புதிய கூட்டாளிகள்லாம் வந்து இணைவாங்க. பொருளாதாரம் உயரும். அண்ணன் தம்பிகளுக்குள்ள இருந்த கருத்து வேறுபாடுகள்லாம் மாறும். சகோதரர்களுக்கு கொடுத்து உதவுவீங்க. உடன்பிறப்புகளின் திருமணங்களை முன்னின்று நடத்துவீங்க. பாக பிரிவினை சுமூகமா முடியுங்க. ஐப்பசி 17ஆம் தேதி துலாம் ராசிக்கு சுக்கிரன் செல்கிறாரு. இப்பொழுது புத சுக்கிர யோகமும் புத ஆதித்ய யோகமும் ஏற்படுது. இது போன்ற நேரத்துல பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதி நீங்க எடுத்த முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக நல்ல முடிவுக்கு வரும். முன்னோர் சொத்துக்களில் முறையா பங்கீடு கிடைக்கும். வெளிநாட்டுல இருந்து உத்தியோகம் சம்பந்தமாக இருந்து நல்ல அழைப்புகள்லாம் வரலாம். கை நழுவி சென்ற வாய்ப்புகள் கூட இப்பொழுது கைகூடி வரும். உறவினர் பகை அகலும். தாய் வழி ஆதரவு உங்களுக்கு உண்டாகும். பொது வாழ்க்கையில உள்ளவங்களுக்கு நண்பர்களால நல்ல திருப்பங்கள்லாம் ஏற்படும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்யறவங்களுக்கு போதுமான முதலீடு கிடைக்கும். உத்தியோகத்துல உள்ளவங்களுக்கு மேலதிகாரிகளின் ஆதரவு திருப்தி தரும் விதமா அமையும். கலைஞர்களுக்கு வளர்ச்சியும் தளர்ச்சியும் மாறி மாறி வரலாம். மாணவ மாணவிகளுக்கு படிப்புல அக்கறை தேவைங்க. பெண்களுக்கு நல்ல சந்தர்ப்பங்கள்லாம் எல்லாம் தேடி வரும். வருமானம் திருப்தி தருவதா இருக்கும். சொத்துக்கள் வாங்கும் முயற்சிகள்லாம் இப்போ கைக்கூடி வரும். மாத தொடக்கம்ங்கிறது மந்தமா இருந்தாலும் கூட அடுத்தடுத்து நல்ல காரியங்கள்லாம் நடக்கும். மாத நடுப்பகுதியில நீங்க எதிர்பார்த்த காரியம் நிறைவேறும். குடும்பத்துல சில சலசலப்புகள்லாம் ஏற்பட்டாலும் பின்னர் சரியாகிரும். கணவன் மனைவிக்கிடையே கசப்புணர்வு வராம பாத்துக்கோங்க. ஒருவர் பேச்சை ஒருவர் தட்டாம கேட்டுக்கொள்ளணும். சுப நிகழ்ச்சிகள்லாம் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதால செலவுகள்லாம் அதிகரிக்குங்க. அதே நேரத்துல உறவினர்களை அனுசரிச்சு போற பக்குவமும் உங்களுக்கு இருக்கணும். வீட்டுல மகிழ்ச்சியான நிலையே காணப்படுங்க. நிலம் வாங்கி விற்கும் தொழில் மூலமா நல்ல வருமானம் பெறுவீங்க. அதை சரியா பயன்படுத்திக்கோங்க. அதுக்காக நீங்க தங்க நகைகளை வாங்குவீங்க. வீட்டுல பழுதடைந்த பொருட்களை மாற்றி புதிய பொருட்கள்லாம் வாங்க போறீங்க. உங்களுடைய ஆசைகளை ஒதுக்கி வச்சுட்டு மனைவி பிள்ளைகள் விரும்பியதை நிறைவேற்றி வைக்கிறதுல ஆர்வத்தோடு இருப்பீங்க. ஆன்மீக பெரியவரின் ஆசையால நல்ல காரியம் நடக்குங்க. கண் திருஷ்டி போன்ற பாதிப்புகள்லாம் மாத நடுப்பகுதியில நீங்கிரும். பிள்ளைகளின் கல்வித்திறன் அதிகரிக்கும். பொறுப்போடு வேலை பார்க்கறதால அலுவலகத்துல விருப்பத்தோடு உங்க தலையில முக்கிய பணிகளை சுமத்திடுவாங்க. அதை கவனமா எச்சரிக்கையோடு செய்யணும். மாத பிற்பகுதியில அரசு பணியில இருக்கிறவங்களுக்கு எந்த வேலையுமே கவனமா செய்யணும். வியாபாரத்துல நுணுக்கத்தை புகுத்துவீங்க. அதனால லாபம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. தொழில் சிறப்பா நடக்கும். வியாபார போட்டியாளர்களால உங்களுக்கு பெரிய பாதிப்பு எதுவுமே ஏற்படாதுங்க. அதே நேரத்துல பணவரவு, செலவு, வங்கி கணக்கு போன்றவற்றுல கவனமா இருக்கணும். குடும்ப பொறுப்பை தலையில சுமக்கும் பெண்களுக்கு சங்கடங்கள்லாம் இருந்தாலும் அதை சந்தோஷமா மாத்தி வீட்டை கலகலப்பா வச்சிருப்பாங்க. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு சிறப்பான பலன்கள்லாம் ஏற்படுங்க. பதவி உயர்வும் கிடைக்கலாம். மேலும் அவிட்டம் நட்சத்திரம் 3, 4 பாதக்காரர்களுக்கு கவனமா செயல்பட்டு நினைச்சதை சாதிக்கும் உங்களுக்கு வரும் இந்த ஐப்பசி மாதம் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய மாதமா இருக்கு. இரத்தகாரகன் செவ்வாய் உங்க வேலைகளை தடை தாமதத்தை ஏற்படுத்துவார். விரயத்தை அதிகரிப்பார். தேவையற்ற பிரச்சனைகளை உருவாக்குவாருங்கிறதால ஒவ்வொரு வேலையிலையும் கவனமா இருக்கிறது உங்களுக்கு நன்மையை தரும். தனாதிபதி குரு சத்ருஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதால உடல்நிலையில சின்ன சின்ன சங்கடங்கள்லாம் தோன்றும். வியாபாரம் தொழில்ல எதிர்ப்பு உண்டாகும். எதிரிகளின் மறைமுக தொல்லை உங்களுக்கு நெருக்கடியை தரும். அதனால ஒவ்வொன்றிலுமே கவனமா இருக்கிறது ரொம்ப அவசியம். அதே நேரத்துல ஜீவனஸ்தானத்திற்கு குரு பார்வை கிடைக்கிறதால தொழில முன்னேற்றம் காண்பீங்க. தொழிலை விரிவு செய்யும் முயற்சி வெற்றி பெறுங்க. வேலை தேடுவோருக்கு எதிர்பார்த்த நல்ல தகவல்கள்லாம் வந்து சேரும். பணியாளர்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனை முடிவுக்கு வருங்க. எதிர்பார்த்த புதிய மாற்றங்கள்லாம் கிடைக்கும். குடும்பஸ்தானத்திற்கு குருவின் பார்வை கிடைக்கிறதால மனசுல நிம்மதி இருக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். கொடுத்த வாக்க காப்பாற்றுவீங்க. ஆனா விரைய செலவுகள்லாம் ஒரு பக்கம் இருக்கும். புதிய சொத்துகள் வாங்குவது, வாகனம் வாங்குவது, நவீன பொருட்கள் வாங்குறதுன்னு, வசிக்கும் வீட்டை வசதிக்கேற்ப மாற்றி அமைக்கிறதுன்னு கையிருப்பெல்லாம் கரைய போகுது. அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் மாதம் முழுவதும் சாதகமா சஞ்சரிக்கிறதால மனசுல தெளிவு உண்டாகும். பிறருக்கு உதவி செய்யக்கூடிய நிலை ஏற்படும். சந்திராஷ்டமம் அக்டோபர் 19, நவம்பர் 15 நாட்கள்ல இருக்கு. அந்த நாட்கள்ல நீங்க ரொம்பவே கவனமா இருக்கணும். அதிர்ஷ்டமான நாட்கள் அக்டோபர் 29, நவம்பர் 8, 9. பரிகாரமா நீங்க நவகிரக வழிபாடு செய்யறது மூலமா நன்மையை தருங்க. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு திட்டம் தீட்டுறதுல அதுல வெற்றி பெறுவதிலையும் முதன்மையாக இருக்கும் உங்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் கவனமா செயல்பட வேண்டிய மாதமா இருக்குங்க. ஜென்ம ராசிக்குள் சஞ்சரிக்கும் ராகு ஆசைகளை அதிகரிப்பாரு. பெரிய முயற்சிகளை மேற்கொள்ள வைப்பாரு. வருமானத்துக்கு வழிகாட்டுவாரு. சப்தமஸ்தானத்துல சஞ்சரிக்கும் கேது தவறானவர்களின் நட்பை உண்டாக்கி தவறான பாதைக்கு உங்களை அழைத்து செல்ல வாய்ப்பு இருக்கு. புதியவர்களிடம் கவனமா இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. பூர்வ புண்ணியாதிபதி புதன் சஞ்சாரம் சாதகமா இல்லை. அதனால என்னதான் திட்டம் தீட்டினாலும் அதுல தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அவசரப்பட்டு சில வேலைகள்ல இறங்கி சங்கடத்திற்கு ஆளாகும் நிலை ஏற்படும். ஒவ்வொரு விஷயத்திலுமே கவனமா இருக்கிறது நன்மையை தரும். ஒப்பந்தம் மற்றும் பத்திரங்கள்ல கையெழுத்திடும் முன் நன்றாக படித்து பார்க்கறது ரொம்ப அவசியம். சப்தமாதிபதி சூரியன் பாக்கியஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதால தெய்வ அருளும் பெரிய மனிதர்களின் உதவியும் உங்களுக்கு கிடைக்கும். அரசு வழியில ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வரும். உங்களின் செல்வாக்கும் உயரும். விற்க முடியாத சொத்தை விற்கிறதும் வாங்க நினைத்த இடத்த வாங்குறதுங்கிற முயற்சிகள்ல வெற்றி பெறும். கையில பணப்புழக்கம் இருந்து கொண்டே இருக்கும். செய்து வரும் தொழில் முன்னேற்றம் அடையும். குடும்பத்துக்குள்ள சுபிட்ச நிலை இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை அதிகரிக்க போதுங்க. வெளிநாடு செல்வதற்கு மேற்கொண்ட முயற்சிகள்லாம் வெற்றி பெறும். உங்களின் தனித்தன்மை வெளிப்படும். நவம்பர் 16ஆம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டமம். அந்த நாட்கள்ல நீங்க கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அதிர்ஷ்டமான நாட்கள் அக்டோபர் 31, நவம்பர் 4, 8, 13. பரிகாரமா நீங்க அனுமனை வழிபட அல்லல்கள் அனைத்துமே மறையுங்க. பூரட்டாதி நட்சத்திரம் 1, 2, 3 பாதக்காரர்களுக்கு தெளிந்த சிந்தனையும் பிறருக்கு வழிகாட்டும் ஆற்றலும் கொண்ட உங்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் நிதானமாக செயல்பட வேண்டிய மாதமா இருக்குதுங்க. ஞானக்காரகன் குரு 6ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறதால மறைமுக எதிர்ப்பு வலுக்கும். தேவையற்ற பிரச்சனைகள்லாம் தேடி வரும். உடல்நிலையில ஏதேனும் சங்கடங்கள்லாம் இருந்துகிட்டே இருக்கும். வழக்கு விவகாரம் இழுபறியாகும். குருவின் பார்வைகள் 2, 10, 12ஆம் இடங்களுக்கு கிடைக்கிறதால குடும்பத்துல இருந்த குழப்பமெல்லாம் விலகும். தம்பதிக்குள்ள ஒற்றுமை உண்டாகும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். நினைத்த வேலைகளை நடத்தி கொள்ள முடியும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சிகள் வெற்றி பெறும். செய்து வரும் தொழில் முன்னேற்றம் பெறப்போகுதுங்க. வேலையில இருந்த பிரச்சனைகள்லாம் விலக போகுது. புதிய இடம், வீடு, வாகனம் வாங்கும் நிலைமை உண்டாகும். தெய்வ நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு புதிதாக நம்பிக்கை உண்டாக போகுது. ஜென்ம ராசிக்குள் ராகுவும் சப்தமஸ்தானத்துல கேதுவும் சஞ்சரிக்கிறதால புதிய நண்பர்களிடம் எச்சரிக்கையா இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. உங்களை பத்திய ரகசியங்களை யாரிடமும் சொல்லாம இருக்கிறது, அடுத்தவங்களோட பிரச்சனைகளை தலையிடாம இருக்கிறதும் ரொம்ப அவசியம். வெளிநாட்டு விவகாரங்கள்ல கூடுதல் கவனம் தேவைங்க. வெளிநாட்டுல வசிக்கிறவங்க சட்ட சிக்கல்களுக்கு ஆளாகாத வகையில வாழ்வு நடத்துறது ரொம்ப அவசியம். மாணவர்களுக்கு படிப்பின் மீது அக்கறை ஏற்பட போகுதுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் அக்டோபர் 26, 30, நவம்பர் 3, 8, 12. பரிகாரமா நீங்க மாரியம்மனை வழிபட வாழ்க்கையில வளம் காண போறீங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நாங்க நம்புறோம். வீடியோ பத்தின கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. நீங்க இப்பதான் புதுசா நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நன்றி.